கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் நல்ல ஒரு வார்த்தையை கேட்போம். ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்க இருதயம் ஹாப்பியா இருப்பீங்க, பூரிக்கும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏசாயா அறுபதுல ரொம்ப அற்புதமா அழகா சொல்லுவார், அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஒரு காரியத்தை கண்டு நீங்க ஓடி வந்து வீட்டுல, மா நான் எதிர்பார்த்த வேலை ஆர்டர் வந்துட்டு அப்படி சொல்ல போறீங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா, உனக்கு நல்ல வரன் வந்திருக்கு அப்படி சொல்ல போறீங்க. அப்படி உங்க அன்எக்ஸ்பெக்டடா ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அதை நம்புங்க. ஏன் அப்படின்னா, மோசே அந்த தரிசனத்தை கண்டு உற்று பார்த்தான். அது அது அப்போஸ்தலர் சொல்லியிருக்கோம், அது அவன் இருதயம் அதிசயப்பட்டு இங்க சொல்லியிருக்கோம், அதை உற்று பார்த்தான், அது அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. நானும் சொல்றேன், ஆச்சரியப்படும்படி உங்க வாழ்க்கையில ஒரு புதிய சம்பவம் கர்த்தர் செய்ய போகிறார். அதாவது பச்சை முச்செடி பற்றி எரிந்தது புது சம்பவம். அது போல, ஏன்னா பக்கத்துல ஒரு இடமும் தீ இல்லை, ஒண்ணும் இல்லை, அத அந்த அதற்குள்ள ஒரு சத்தம் கேக்குது. இதே போல நீங்க நல்ல நல்ல செய்திகள் இன்று உங்களை சூழ்ந்து கொள்ளும், மாற்றம் இல்லை. ஏன்னா கடன் பட்டிப்பீங்க. அந்த சூனேமியாள் சொன்னது போல எலிசாவுடைய அதிசயங்களை சொல்லுன்னு ராஜா கேட்கிறான். விலாவாரியா விளக்கின உடனே ஒரு தனி அதிகாரியை போட்டு எல்லா ஏழு வருஷத்துக்குள்ள வருமானத்தோடு அவ இழந்து போன சொத்து சுகத்தை கர்த்தர் மீட்டு கொடுக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்படி ஒரு நல்ல நாளை நீங்கள் பார்ப்பீங்க, அந்த அனுபவிங்க, மகிழ்ச்சி கொண்டாடுங்க, பூரிப்பாயிருங்க. ஏன்னா ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாறுல சொல்லுவாரு, அது அற்புதமா இருக்கும். தண்ணீரை திராட்சரசம் ஆக்குனது அற்புதம், முதலாவது அற்புதம். ருசி ஆச்சரியமா இருந்தது. ஆச்சரியப்படுறாங்க, பயங்கரமான ருசி, இது போல இல்ல. அவங்க உள்ளங்கள் பார்க்க அது என்னடா தண்ணீர் திராட்சரசமாக மாறிட்டேன்னு அதிசயப்பட்டு பூரித்தாங்க பாருங்க. அப்படி உங்க கண்களுக்கு முன்பாக ஒரு சின்ன பொருளை வச்சு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்திருப்பார். அதே போல பெரிய காரியம் உங்களை தேடி வருது, மகிழ்ச்சி கொண்டாடு. எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் இருதயங்கள் பூரித்து போக என் தேவன் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.